Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது falafel and hummus recipe தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 8 மணி நேரம் கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒயிட் சுண்டல் தான் போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 4லேருந்து 5 வரைக்கும் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதையும் இது கூட சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை, தண்ணி எதுவும் ஊற்றாமல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் லைட்டாக கடலை மாவு சேர்த்து பண்ணுங்கள். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு கனமாக தட்டிக்கங்க, நம்ம பருப்பு வடை செய்கிற மாதிரி அதே ஷேப்புக்கு. உங்களுக்கு உருண்டையாக பால் வேணா அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து வடை ஷேப்புக்கு பண்ணி போடுறேன். எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். இது நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரணும். இது மிடில் ஈஸ்டில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொண்டக்கடலை இருந்தால் வீட்டில் நம்ம ஈஸியாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ப்ரோட்டீன் சத்து. இப்போ இதை டிப் பண்ணி சாப்பிட ஹம்மூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு கொண்டக்கடலையை நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம். அதை நல்லா நம்ம குக்கரில் மாற்றி வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ 3லேருந்து 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தஹினி சாஸ் பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு வெள்ளல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நீங்கள் நல்லா ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஆலிவ் ஆயில் சேர்த்து அரைங்க, அப்போ தான் இது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த எள்ளு பேஸ்ட்டு அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம அந்த ஃபலாஃபலோட டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ப்ரெட்டு அந்த மாதிரி கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்தா அந்த கொண்டக்கடலை சுடு தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா க்ரீமியாக வரும். அவ்வளோதான், க்ரீமியாக நம்மளுடைய ஹம்மூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு காரத்துக்காக நம்ம வந்து லைட்டாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். Falafel hummus recipe நம்ம வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.